நீதி மட்டும் வந்து என்னைக்கு இருந்தாலும் செத்துடக்கூடாது அப்படின்றதுக்காக எந்த தேரினுடைய சக்கரம் ஏறி தன்னுடைய அந்த பசுவினுடைய கன்று வந்து இறந்து விட்டதோ அதே சக்கரத்தின் மூலமா வந்து
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு மன்னர்களை பற்றியும் பல்வேறு தலைவர்களை பற்றியும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு தமிழ் மன்னனை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு யோசிக்கும்போது மனுநீதி சோழன் அவர்கள் வந்து யாரு? மனுநீதி சோழன் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். மனுநீதி சோழன் என்றவர் வந்து நீதி தவறாத மன்னன் அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த மனுநீதி சோழன் என்றவர் உண்மையாவே வாழ்ந்தாரா? எப்படிப்பட்டவர் அவர்? எப்படிப்பட்ட ஒரு அரசாட்சியை வந்து அவர் செஞ்சாரு? எங்க அரசாட்சி செஞ்சாரு அப்படின்றத பத்தி நம்ம இப்ப வந்து பார்க்கலாம். மனுநீதி சோழன் அப்படின்றத வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு மக்களால் கொடுக்கப்பட்ட ஒரு பட்டம். உண்மையாலுமே அவருடைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாளன் அப்படின்றதுதான் அவருடைய உண்மையான பெயர். இந்த தமிழ் மன்னன் எந்த பகுதியை ஆட்சி செஞ்சாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இலங்கையை வந்து ஆட்சி செஞ்சிருக்காரு இந்த எல்லாளன் அப்படின்ற மனுநீதி சோழன். இலங்கையில அனு அனுராதபுரம் அப்படின்ற ஒரு நகரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செஞ்சிருக்கார். தமிழ் மன்னர்கள் இலங்கையை வந்து ஆட்சி செஞ்சிருக்காரு அப்படின்றதுக்கு வந்து பல வரலாற்று நிகழ்வுகள் வந்து இருக்கு, வரலாற்று தரவுகளும் நம்ம கிட்ட இருக்கு. ராவணனை தமிழ் மன்னன் அப்படின்றத வந்து நம்ம இன்னைக்கு வரைக்கும் ஏத்துக்கிட்டு கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா நிலப்பகுதியாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய தமிழ் மண்ணும் இலங்கைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரே நிலப்பரப்பாக தான் இருந்தது. காலத்தின் கட்டாயத்துல காலத்துல பல கடல்ல ஏற்பட்ட கடல் சூழல் கோளல்களால வந்து பாத்தீங்க அப்படின்னா இலங்கையும் நம்மளுடைய தமிழ்நாடும் பிரிந்து போனது அப்படின்றது வரலாற்று மூலியமா நமக்கு தெரிய வருகிற ஒரு உண்மை. அப்படி இருக்கும்போது தமிழ் மன்னர்கள் இலங்கையை வந்து ஆண்டு வந்துட்டுக்கான ஒரு சாட்சி தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மனுநீதி சோழன். இந்த மனுநீதி சோழன் அப்படின்றவர் எப்பேற்பட்ட ஒரு மன்னன், இவருடைய ஆட்சி முறை என்ன? இந்த மனுநீதி சோழன் வந்து அனுராதபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்து கொண்டு வருகிறான். இந்த மன்னனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பசங்க. அதுல ஒரு பையனுடைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா திருவீதி விடங்கன் அப்படின்ற ஒரு பேர். அது வந்து அந்த ஆண் பையனுடைய பேரு. பெண்ணினுடைய பெயர் வந்து தெரியல நமக்கு. இந்த எல்லாளனுடைய மகன், அதாவது வந்து திருவீதி விடங்கன் அப்படின்றவர் வந்து ஒரு நாள் வந்து வீதி உலா போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு தன்னுடைய தேர்ல உட்கார்ந்து உட்கார்ந்து கொண்டு வீதி உலா வந்து போறாரு. வீதி உலா போகும்போது ஒரு பசுமாடு, ஒரு கண்ணுக்குட்டி அந்த தெருவுல வந்து படுத்துட்டு இருந்திருக்கு. பசுமாடு வந்து தேர் போகும்போது அதை எழுந்து போயிடுச்சு. இந்த கண்ணுக்குட்டி த எழுந்து போகிறதுக்கு முடியல. அதுக்குள்ள வந்து தேர் வந்து கண்ணுக்குட்டியினுடைய கழுத்துல வந்து ஏறி இறங்கிடுது. ஏறி இறங்கின உடனே கண்ணுக்குட்டி வந்து அந்த இடத்துலயே வந்து இறந்து போயிடுறது. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆஹ் எல்லாளனுடைய மகன் இளவரசன் வந்து பார்க்காமயே வந்து தேரை ஓட்டிக்கிட்டு வந்து போயிடுறாங்க. அரண்ம அவங்களுடைய வீதி உலா முடிச்சுக்கிட்டு தேருக்கு வீட்டுக்கு வந்து போய் அரண்மனைக்கு வந்து போயிடுறாங்க. அப்படி அரண்மனைக்கு போன பிறகு அங்க இந்த எல்லாளன் அப்படின்ற மனுநீதி சோழன் வந்து மக்களினுடைய எந்த குறையாக இருந்தாலும் சரி, அந்த குறைகளை உடனடியாக வந்து நிவர்த்தி செய்யணும், நீதி தவறாம ஆட்சி செய்யணும் அப்படின்றதுக்காக அந்த அரண்மனையினுடைய வாசல்ல ஒரு மணியை வந்து கட்டி வச்சிருப்பாரு. அந்த மணிக்கு ஒரு கயிறு போட்டு வச்சிருப்பாரு. யாருக்கு என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கயிறை கொண்டு மணியை வந்து அடித்தால் உடனே வந்து அமைச்சரவை கூடி அவங்களுக்கு வந்து நீதி தேவையான நீதியை வழங்க வேண்டும் அப்படின்றதுக்காக இது வந்து மாதிரி வந்து ஒரு ஏற்பாடு வந்து செஞ்சு வச்சிருப்பாரு. அப்படி செஞ்சு வச்சிருக்கும் போது அதாவது வந்து பாதிக்கப்பட்ட ஒரு பசு அந்த மணியினுடைய கயிறை வந்து பிடித்துட்டு அடிக்குது. ஒரு கயிறை வந்து அடிச்சு அடிக்கும் போது வந்து பார்த்தோன்னா என்ன இந்த நேரத்துல வந்து வந்து மணி அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பிரச்சனை போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாளன் அப்படின்ற சோழ மன்னன் வந்து அரண்மனையிலிருந்து வந்து விசாரிக்கிறாரு. விசாரிக்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமைச்சர்கள் மற்றவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்க அவங்க எல்லாருமே வந்து சொல்லக்கூடிய விஷயம் வந்து நம்மளுடைய இளவரசர் வந்து தேரில் போயிட்டு இருந்திருக்காரு. போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பசுனுடைய கன்று மேலே ஏறி அந்த தேர் சக்கரமானது இறங்கி போய் விடுகிறது. அந்த கன்றுக்குட்டி அந்த இடத்துல வந்து இறந்து போய்கிறாரு போய் விடுகிறது. இந்த பசு அதை பார்த்துட்டு தனக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கயிறை வந்து மணியை வந்து அடித்து கொண்டிருக்கிறது. இந்த பசுவினுடைய கண்கள்ல தார தாரையா வந்து பார்த்தீங்கன்னா கண்ணீர் வந்து வடிஞ்சிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்துட்டு Ellalan வந்து விசாரிச்சுட்டு, சரி இதுக்கு வந்து ஒரு தக்க நீதியை வந்து நம்ம வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீதியை வந்து வழங்குறாரு. அந்த நீதி எப்பேற்பட்டது அப்படின்னு சொன்னா, இந்த ஒரு வாயில்லாத ஜீவனாக இருந்தாலும் பசு தன் கன்றுக்குட்டி இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுது. ஆனா இந்த பசுவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு நீதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி செஞ்சு சரி கடுமையான ஒரு முடிவை வந்து எடுக்கிறாரு. மனுநீதி சோழனுக்கு இருப்பதோ ஒரே ஒரு மகன் தான். அந்த மகன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இளவரசன். மனுநீதி சோழனுக்கு பிறகு அந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஒரே ஒருத்தர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த அந்த இளவரசர் தான். அப்படி இருந்தாலும் கூட நீதி மட்டும் வந்து என்னைக்கு இருந்தாலும் செத்துடக்கூடாது அப்படின்றதுக்காக எந்த தேரினுடைய சக்கரம் ஏறி தன்னுடைய அந்த பசுவினுடைய கன்று வந்து இறந்து விட்டதோ அதே சக்கரத்தின் மூலமா வந்து தன் மகனை வந்து ஏற்றி தன்னுடைய நீதியை வந்து நிலைநாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செய்யறாரு. முடிவு செஞ்ச பிறகு இளவரசனை கூப்பிட்டு தேரனுடைய சக்கரத்தை நீங்க படு அப்படின்னு சொல்லிட்டு படுக்க வச்சு அதே மாதிரி வந்து தேரை வந்து தன்னுடைய மகன் மேல கழுத்து மேல ஏறி இறக்க வச்சு ஆஹ் தன்னுடைய நீதியை வந்து நிலைநாட்டினாரு அப்படின்றத வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நிறைய வந்து படிச்சிருக்கோம். இது ஒரு நீதி மட்டும்தான் வந்து இந்த மனுநீதி சோழன் வந்து வந்து வழங்கியிருக்காரா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ஒரு ஒரு நீதி மட்டும் வந்து அவர் வந்து கொடுக்கல, இன்னும் வந்து ரெண்டு மூணு விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காரு. அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு பாம்பு குருவினுடைய குஞ்சியை வந்து முழுங்கிடுது. அந்த பறவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனுநீதி சோழன் கிட்ட வந்து அதே மாதிரி அந்த கட்டி வச்சிருக்கிற மணியினுடைய கயிறை பிடிச்சி அடிக்குது. அடிக்கும்போது நம்மளுடைய மன்னன் சோழ மன்னன் வந்து ஏதோ பிரச்சனை போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அங்க விசாரிக்கும் போது அங்க தெரிய வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த புறா, இந்த பறவை, இந்த பறவையினுடைய குஞ்சு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பாம்பு சாப்பிட்டுருச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இது தன்னுடைய குழந்தையை இழந்து இது வந்து தவிர்த்து கொண்டு இங்க வந்து நீதி கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த புறா வந்து இங்க வந்து மணி அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்க அமைச்சர்கள் மற்றவங்க எல்லாமே இவருக்கு வந்து எடுத்து சொல்றாங்க. அப்போ மன்னன் வந்து ஒரு உத்தரவு வந்து பிறப்பிக்கிறாரு. என்ன உத்தரவு அப்படின்னு சொன்னா, அந்த பாம்பு எங்க இருக்கோ அந்த பாம்பை வந்து பிடித்துட்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து அங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து போயிட்டு பாம்பை பிடிச்சிட்டு கொண்டு வராங்க. பாம்பை பிடிச்சு கொண்டு வந்து கத்தியால் அதனுடைய வயிற்றை வந்து கீறி எடுத்து அந்த குஞ்சியை வந்து தன்னை அந்த பாம்பினுடைய வயிற்றுல இருந்து எடுத்து வைக்கிறாரு. எடுத்து வச்சு அந்த பறவைக்கு வந்து நீதி வழங்குறாரு.
இந்த மனுநீதி சோழன். அதுக்கப்புறம் அந்த பாம்பை எடுத்து மரத்துல வந்து தொங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிடுறாங்க. அந்த பாம்பை எடுத்துட்டு போயிட்டு அந்த செத்து போன பாம்பை வந்து மரத்துல வந்து தொங்க விடுறாங்க. ஏன்னா அப்பதான் வந்து அப்பெல்லாம் வந்து எப்படின்னா அந்த காலத்துல ஒருத்தர் வந்து தப்பு செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து மக்களுக்கு எல்லாமே தெரியப்படுத்தணும், எப்பேற்பட்ட நீதியை வந்து மன்னன் வந்து வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி தான் வந்து செய்வாங்க. ஒண்ணு மதில் சுவர்கள் மேல வந்து தொ- தொங்க வச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ இந்த பாம்பு வந்து செத்து செத்து போன பிறகு அதை எடுத்துட்டு போயிட்டு வந்து மரத்துல வந்து தொங்க வைங்கன்னு சொல்லிட்டு மனுநீதி சோழன் வந்து உத்தரவிடுறாரு. ஸோ அதே மாதிரி இந்த பாம்பை எடுத்துட்டு போயிட்டு மரத்துல வந்து தொங்க விடுறாங்க. இது ஒரு விஷயம்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.